Friends, நம்ம இன்றைக்கி மோட்டிச்சூர் லட்டு ரொம்ப பர்ஃபெக்டான மெஜர்மெண்ட்டில் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், சேம் நம்ம பேக்கரியில் வாங்க மாதிரி இருக்குது பாருங்கள். எதுவுமே ஹார்ட் ஒர்க் இல்லைங்க. நீங்கள் முதல் தடவை செஞ்சால் கூட இந்த மாதிரி ரொம்பவே சாஃப்டாக வரும். சேம் பேக்கரியில் வாங்க மாதிரி இருக்குது. கடலை பருப்பு இருந்தால் போதுங்க. நம்ம வீட்டிலே இருக்க பொருள் வச்சு ரொம்ப ஈஸியாக செய்யலாம். சின்ன ஃபங்க்ஷன் இருந்தால் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? முதல்ல பாருங்கள், இது கடலை பருப்பு. கிராம்ஸில் முந்நூற்றி ஐம்பது கிராம்ஸ் இருக்குது. ஓவர் நைட் நல்லா ஊற வச்சுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பருப்பு எடுத்து செக் பண்ணி பார்த்தா நல்லா இந்த மாதிரி ஊறிட்டு இருக்குது. ஒரு ஜாரில் போட்டு தண்ணி இல்லாத ஃபைன் பேஸ்ட் அரைச்சிக்கோங்க. நீங்கள் கிராம்ஸில் அளவு வரலைன்னா ஒரு கப் எடுத்து அதே கப்பில் எல்லா மெஜரிங் வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லாமே இதே மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கூட ஒரு கப்லேயே போட்டேன். கிராம்ஸில் முந்நூற்றி ஐம்பது கிராம்ஸு. பாருங்கள், தண்ணி இல்லாத இந்த மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம மசாலா வடை எப்படி செய்கிறோம் அதே மாதிரி சின்ன சின்ன பால் சைஸ் மாதிரி எடுத்து சும்மா லைட்டாக தட்டி விடுங்க. அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் சின்ன ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்காக நம்ம இன்றைக்கி லட்டு ரெடி பண்ணுறோம். பாருங்கள், ரெடி பண்ணிவிட்டு ஆயில் சூடு ஆயிட்டு பிறகு மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். டார்க் கோல்டன் கலர் வானுங்க, சும்மா லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபியூ செகண்ட்லேயே மேலே வந்துடும். மேலே வந்ததுக்கப்புறம் அழகாக ஃப்ளிப் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எந்த கப்பில் கடலை பருப்பு எடுத்தோம் அதே கப்பில் சர்க்கரை எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கரெக்டான மெஜர்மெண்ட் இருக்குது. கண்டிப்பாக இதே மெத்தட் வச்சு உங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நாலஞ்சு நிமிஷத்துல நம்ம வடை நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. ஆயிலேருந்து வெளியே எடுத்துட்டு மீதி எல்லாமே இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூல் ஆகிட்டு பிறகு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ வாங்க சீக்கிரமாக கிரைண்ட் பண்ணி எடுத்துன்னு வரலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபைன் பவுடர் இருந்தால் தான் நம்ம மோட்டிச்சூர் லட்டு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லாது இந்த மாதிரி நல்லா உதிரியாக வரும். எல்லாமே இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், எதுவுமே ஹார்ட் ஒர்க் இல்லாது இந்த மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணிட்டேன். இப்போது வாங்க, சர்க்கரை சிரப் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கப் சர்க்கரை முந்நூற்றி ஐம்பது கிராம்ஸ் இருக்குது. கப்ஸில் பார்த்தோன்னா ஒரு கப், இதே கப்பில் கடலை பருப்பு நான் மெஜரிங் பண்ணிட்டேன். ஒரு கப் சர்க்கரைக்கு அரை கப் தண்ணி போட்டு சர்க்கரை கொஞ்சம் கலந்து விட்டுட்டு அடுப்பில் வைங்க.
ஃப்ளேம் மீடியம் வச்சு நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை மெல்ட் ஆகிட்ட பிறகு நம்ம ஏலக்காய் தூள், ஃபுட் கலர் ரெண்டுமே சேர்க்கணும். பாருங்கள், நல்லா சர்க்கரை மெல்ட் ஆகிட்டு இருக்குது. இந்த டைம் ஏலக்காய் தூள் சும்மா முக்கால் டேபிள் ஸ்பூன் இருக்குது. ஃபுட் கலர் கொஞ்சமாக போடுங்க. இது நான் ரெட் கலர் நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ணுறோம். நல்லா கலந்து விடுங்க. எதுவுமே கம்பி பதம் தேவையில்லைங்க. சும்மா நல்லா பாயில் வந்தாலே போதும். நாலஞ்சு நிமிஷத்திலே குக் ஆயிரும். பாருங்கள், ஆஃப்டர் ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி பாயில் வந்தால் நம்ம சர்க்கரை சிரப் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க. அடுப்பு லோவாக வச்சு நம்ம கடலை பருப்பு கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம், இது சேர்க்கணும். போட்டு உடனே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சர்க்கரை சிரப்பு, கடலை பருப்பு மிக்சரு எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு குக் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் ஆகிட்ட பிறகு கலர் கரெக்டாக வரும். அவ்வளோதாங்க. நல்லா சிரப்பில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வாங்க ட்ரை ஃப்ரூட் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சும்மா ரெண்டு கரண்டி நெய், ட்ரை ஃப்ரூட் உங்கள் பிடிச்ச ட்ரை ஃப்ரூட் நீங்கள் போடுங்க. முந்திரி பருப்பு, பாதாம், மிலன் சீட்ஸ் உங்கள் பிடிச்ச நீங்கள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. கிரைண்ட் பண்ணுறதுக்கு ஃபைவ் மினிட். ஊர் வச்சா எதனாச்சும் வேலை இருக்கா? இல்லை. நம்ம சிரப் ரெடி பண்ணுறதுக்கு அஞ்சு நிமிஷம், லட்டு பிடிக்கிறதுக்கு அஞ்சு, சும்மா ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே நம்ம லட்டு ரெடியாக இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போது ட்ரை ஃப்ரூட் எடுத்து மோத்திச்சூர் மிக்சரே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் கையில் எவ்வளோ மிக்சர் வரும் அவ்வளோ லட்டு பெருசாக இருக்கணும். பாருங்கள், பால் சைஸ் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ரெண்டு கை நடுவில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஷேப் பண்ணி விடுங்க. இருக்குது இல்லை? சூப்பரான கடலைப்பருப்பு லட்டு ரெடியாக இருக்குது. பேக்கரியில் வாங்க மாதிரி இருக்குது இல்லை? கரெக்டான மெஜர்மெண்ட், பர்ஃபெக்டான லட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம முயற்சி பிடிச்சனா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லேயே ஷேர் பண்ணிவிட்டு போங்க. ஈஸியான மெத்தடில் இந்த வீடியோவில் இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணலாம். பாருங்கள், சாஃப்டாக எப்படி வந்து இருக்குது. சேம் பேக்கரியில் வாங்க மாதிரி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சனா please like and share, subscribe to my channel. Thanks for வாட்சிங்.